Teacher, my beloved friends. I wish all of you a happy Independence Day. Today on our 78th Independence Day, we all celebrated not only our freedom but also the rich diversity makes our nation unique. It all carried a special and amazing feeling for every Indian citizen. India is a home to a multitude of languages and culture and traditions. This day reminds us that our strength lies in our country. It is the day when the efforts of our legendary leaders Mahatma Gandhi, Jawaharlal Nehru and Sardar Vallabhbhai Patel others come to in effect. This day paved the bravery and dedication paved the way for us to live in our independent country. It is our duty to honor our great leaders who sacrificed their lives for freedom and prosperity. Let us all be united and lead a happy life. Thank you.
ஆங்கில உரையை அழகாக வழங்கிய நமது பள்ளி மாணவி சப்ரீனா 9th B அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்து நெக்ஸ்ட் வந்துப்பா விஸ்வஜனா 6th standard ஏ கொடி வரலாறை பற்றி பேச இங்கே வருகிறார்.
செந்தமிழே தேனமுதே என் உயிரினும் இனிய அன்னை தமிழே உன்னை போற்றி வணங்குகிறேன். சுதந்திர தின நன்னாளில் நமது தேசிய கொடி உருவான வரலாறு பற்றி கூற வந்துள்ளேன். இதன் நீள அகலம் 3க்கு 2 என்ற விகிதத்தில் நடுவில் 24 ஆரங்கள் கொண்டு அமைந்துள்ளன. இதை கதர் துணியில் தயாரிக்கும் முழு உரிமை கர்நாடகா காதி கிராமோத்திய சம்யுக்த சங்கத்திற்கு மட்டுமே உண்டு. 1947 ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து தான் நாம் பார்க்கும் இந்த தேசிய கொடி பயன்பாட்டிற்கு வந்தது. அதற்கு முன்பு அசோகா சக்கரத்திற்கு பதிலாக ராக்கை தான் இருந்தது. அதை காந்தியின் உத்தரவோடு தயாரித்தவர் சுதந்திர போராட்ட வீரர் பிங்களி வெங்கையா என்பவர். அது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான கொடியாக இருப்பதால் அதை மாற்ற வேண்டும் என்று பலரும் கூறினர். மேலும் பச்சை நிறம் இஸ்லாமியர்களையும், காவி நிறம் இந்துக்களையும், வெள்ளை நிறம் மற்ற மதத்தினரையும் குறிப்பதாக இருப்பதால் மேலும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அது மட்டுமில்லை, நடுவில் விநாயகர் உருவத்தை வைக்கலாம் என்று பால கங்காதர திலகரும், அதெல்லாம் முடியாது, எங்கள் கல்கத்தா காளியைத்தான் வைக்க வேண்டும் என்று அரவிந்த் கோஷும், பங்கிம் சந்திர சட்டர்ஜியும், விவேகானந்தர் சிஷ்ய நிவேதிதா நடுவில் மின்னல் வரைந்து சுற்றி 108 விளக்கு வைக்கலாம் என்று ஆளுக்கு ஒரு விருப்பத்தை அவரவர் விருப்பத்தை தெரிவிப்போம்.
நம் வீட்டில் நம் அம்மாவிடம் நாம் இட்லிக்கு சட்னி வேண்டும் என்போம். நம் அப்பா அதெல்லாம் வேண்டாம், சாம்பாரை வை என்று சொல்வார். நம் சகோதர சகோதரிகள் எனக்கு இட்லியே வேண்டாம், தோசை தான் வேண்டும், ஆளுக்கு ஒரு விருப்பத்தை தெரிவிப்போம். பல விவாதங்களுக்கு பிறகு நம் ஆரோக்கியத்தின் மனதில் கொண்டு இட்லியும் பிரண்டை சட்னியும் இருக்கும். அதுபோல் பல விவாதங்களுக்கு பிறகு பக்ருதீன் தயாப்ஜி என்ற ICS அதிகாரியின் மனைவி சுரையா தயாப்ஜியின் கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்தான் நம் கொடிக்கு அசோகா சக்கரவர்த்தியின் தர்ம சக்கரத்தை வைக்கலாம் என்று கூறினார். அதற்கு ஆதாரம் The Last Day of British Raj என்ற புத்தகத்தில் ட்ரெவர் டாயில் என்பவர் கூறுகிறார். இதனை லிங்கையா பாண்டுரங்கன் ரெட்டி என்ற இராணுவ அதிகாரியும் ஆராய்ச்சி செய்து ட்ரெவர் டாயில் கூறுவதே சரியே என்று கூறியுள்ளார். இதுவே நமது தேசிய கொடி உருவான வரலாறு ஆகும். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லு ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லு ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசமது ரத்தம் சிந்திய தேசமது, காந்தி மகான் கண்ட கன்னிய பூமி இது, ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த் சொல்லுங்கடா.
இவர்தான் பிங்களி வெங்கையா, இவர்தான் சுரையா தயாப்ஜி.
கொடி நல்லா தூக்கி காட்டு, நல்லா தூக்கி காட்டு. நல்ல ஒரு தயாரிப்பு.
கொடி வரலாறை பற்றி நல்லா கேட்டுக்கிட்டீங்களாப்பா? அழகாக எடுத்துரைத்தார். அது மட்டும் இல்லாமல் படங்களும் உங்களுக்கு என்ன செஞ்சார், காட்டி விளக்கம் கூறினார். நமது பள்ளி மாணவர் விஸ்வஜனா 6th A அவர்களுக்கு மீண்டும் நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து தமிழர்.